அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 7ஆம் தேதி சுதந்திரத்துக்கு போராடிய புரட்சி வீரர் சனிக்கிழமை ஜதீந்திரநாத் முகர்ஜி, சுதந்திர போராட்ட வீரரும் டைகர் ஜதீன் என்று அழைக்கப்பட்டவருமான ஜதீந்திரநாத் முகர்ஜி பிறந்த தினம் இன்று. தற்போதைய வங்கதேசத்தின் நாதியா மாவட்டம் காயா கிராம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பிறந்தவர். இவருக்கு 5 வயது இருந்தபோது தந்தை இறந்து விட்டார். அம்மாவுடன் தாத்தா வீட்டில் வளர்ந்தார். அன்பு காட்டுவதோடு கண்டிப்புடனும் குழந்தைகளை வளர்த்தார் அம்மா. துணிச்சல் மிக்கவராக வளர்ந்து வந்தார் ஜதீன். இளம் பருவத்தில் ஒரு முறை